Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். Welcome to Hari Om channel. இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அழகான ஹவுஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது, இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அழகான கேட்டில் தாங்க நம்ம போர்ட்டிகோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்ல நீளமான போர்ட்டிகோ வந்து இங்கே கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு இண்டிவிஜுவல் டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை நாகமலை புதுக்கோட்டை பக்கத்தில் தாங்க இருக்குது. அதுவும் குறிப்பாக நம்ம எஸ்விஎன் காலேஜுக்கு பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இதுதான் நம்மளுடைய தலைவாசல் கதவு. தெற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படிங்க. ஓப்பன் பண்ணால் நல்ல பிரம்மாண்டமான ஒரு ஹால் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கு, உங்களுக்கு வந்து கபோர்ட் ஒர்க்கில் இருந்து உங்களுக்கு டிவி யூனிட்ல இருந்து உங்களுக்கு பூஜா யூனிட் வரைக்கும் எல்லாமே அட்டகாசமாக பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா மூணேகால் சென்டில் கட்டியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. இதுதாங்க நம்மளுடைய modular type kitchen. So kitchen பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா கிளாஸியான லுக்கில் வந்து ஃபுல்லி கபோர்டில் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலுமே கபோர்ட் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு வந்து ஷோகேஸ் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஓவராலாக டூ பிஹெச்கே ஹவுஸை நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஸோ இது தாங்க நம்மளுடைய first bedroom. So first bedroom பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்லேருந்து கபோர்ட் ஒர்க்லேருந்து நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லை, இவங்க கலர் தீம் பொறுத்த வரைக்கும் வந்து நல்லா டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அழகான வால் ஒர்க்லாம் இவங்க வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லலாம். அட்டாச்சு டாய்லெட் ஃபெசிலிட்டியும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டாய்லெட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பெரிய சைஸில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் வெஸ்டர்ன் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தாங்க நம்மளுடைய செகண்ட் பெட்ரூமும். ஸோ இந்த அழகான ஹவுஸ் வந்து இது எங்கே இருக்குன்னு நான் முன்னாடி உங்ககிட்ட வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடு வந்து நாகமலை புதுக்கோட்டையில் தாங்க இருக்குது. அதுவும் குறிப்பாக எஸ்பிஓஏ ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம கீழே குயில்குடி ஏரியா கூட இந்த லொக்கேஷனுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. அண்ட் இது தாங்க நம்மளுடைய second bedroom. So second bedroom உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்லேருந்து காத்தோட்ட வசதிக்கு உங்களுக்கு ஜன்னல் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. Mirror work, cupboard unit. So colour theme பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் பெட்ரூமுக்கும் செகண்ட் பெட்ரூமுக்கும் நல்லா வந்து உங்களுக்கு மேட்சிங்கான கலர் இல்லாமல் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டான கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது லட்சம் மட்டும்தாங்க. இந்த ப்ரைஸ் முற்றிலும் நெகோஷியபிள். ப்ரைஸ் பற்றி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஹரிஓம் சேனலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலுமே ஆக்டிவாக இருக்கோங்க. W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜும் நீங்கள் மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். வீடுகள் மற்றும் வீட்டடி மனைகள் பற்றி உங்களுக்கு வந்து ஏதாவது டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா நம்ம ஹரிஓம் சேனலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சிக்ஸ்டி லேக்ஸில் வீடு பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.